அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 28/8/2025 வியாழக்கிழமை அன்னைக்குங்க 1422 மூட்டைகள்லைங்க 81,546 கிலோ மஞ்சள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. மொத்தம் 223 விவசாயிகள் கொண்டு வந்த மஞ்சளைங்க 8 வியாபாரிகள் 1,01,00,000 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதில் விரலி மஞ்சள் தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு குவிண்டால் 100 கிலோங்க குறைந்தபட்ச விலையாக 11,069 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 14,089 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாங்க கிழங்கு மஞ்சள் ஒரு குவிண்டால் 100 கிலோ 10,589 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 12,289 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாங்க பனங்காலி மஞ்சள் ஒரு குவிண்டால் 23,789 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 28,502 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இந்த விலை எல்லாமேங்க விவசாயிகள் கொண்டு வந்து நம்ம வேளாண் சங்கத்தில் கொண்டு வந்து விற்பனை வச்சிருவாங்க. வியாபாரிகள் அங்கே வந்து அதனுடைய தரத்தை பார்த்து சாம்பிள் பார்த்து விலை குறித்து கொடுத்து வாங்குவாங்க. மேலும் மஞ்சள் யாருக்காவது வேணும்னா இந்த மாதிரி மண்டிகள்லையும் கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிக்கிங்க. அப்போ உங்களுக்கு விலை கொஞ்சம் குறைவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. நன்றி, வணக்கம்.